Great morning souls. நம்மளோட ஆக்சுவலாக நம்ம லைஃப்பில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ட்ராப்பு, நம்மளை வந்து அடுத்த லெவல் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறாமல் போகிறதுக்கு, ஈவன் ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், இல்லைனா ஹெல்த் வைஸாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு விஸ்டம் லெவலில் இருக்கட்டும், நம்மளோட புத்தின்னு சொல்கிறேன், புத்தி ஞானம் இதிலிருந்து, இல்லை நம்ம குடும்பத்தையே ஓரளவுக்கு வந்து அடுத்தடுத்த லெவல் வந்து வளர்ச்சியில் எடுத்துகிட்டு போக விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதே தான் வந்து என்னன்னா, அதை வந்து நம்ம வந்து ஒரு ட்ராப்புன்னு நம்ம சொல்லலாம். ட்ராப்னா அது நம்மளை அப்படியே அமுக்கி போட்டு வச்சுருக்கோம், நம்மளை அதுக்கு அடுத்த லெவல் போகவே விடாமல் ஒரு வலைக்குள்ளே நம்மளை மாட்டிக்கிட்ட மாதிரி வச்சுருக்கோம். அது நம்மளுக்கு தெரியாது. அதே தான் இந்த ஆன்மீக பாதையிலையும் நம்மளுக்கு ஒரு பெரிய தடையாக இருக்கும். நம்ம வந்து முதல்ல வந்து அதில் வந்து ஒரு ஒரு தெளிவு வந்து அந்த அந்த நம்மளை சுற்றி போட்டிருக்க அந்த வலை இருக்குதுல்ல, ட்ராப்பா, அதை வந்து நம்ம வந்து உடச்சி தூக்கி எறிஞ்சு வெளியில வந்தால் மட்டும்தான் அந்த பாதை வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். அந்த பாதையில வந்து நம்ம அடுத்தடுத்து போக போக வந்து நம்மளால எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் நம்மளால அட்ராக்ட் பண்ண முடியும். அது ஹெல்த்தாக இருக்கட்டும், வெல்த்தாக இருக்கட்டும், ஹாப்பினஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை நல்ல ரிலேஷன்ஷிப்ஸாக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த லெவல் நம்மளோட கோலை நோக்கி போகிறதா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் ஈஸியாக நடக்குமே தவிர, இந்த ஒரு இந்த வலைக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாலும் நம்மளால வந்து அடுத்த லெவலுக்கு வந்து ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. அப்படியே கஷ்டப்பட்டு நகர்ந்துட்டோம்னாலும் இது என்ன பண்ணும்னா மேக்னெட் மாதிரி திரும்பி பிடிச்சி நம்மளை அதுக்குள்ளேயே உட்கார வச்சிரும். அந்த மாதிரி வந்து ஒரு மோசமான ஒரு ட்ராப்பு. ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம் இதை புரிஞ்சு வெளியில வர்றது. அது என்ன அப்படின்றது அழகா அந்த பாட்டுல வந்து திருமூலர் சொல்லியிருக்காரு. இந்த பாட்டு பார்த்தோன்னே எனக்கு அப்படியே பயங்கர சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா இது எல்லாருமே வந்து ஒரு ஒரு கட்டத்துல வந்து ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அது வந்து அவர் வந்து எங்க கொடுத்துருக்காருன்னா அந்த ஆத்மாவை பத்தி பேசுற இடத்துல கொடுத்துருக்காரு, சோலை பத்தி பேசுற இடத்துல கொடுத்துருக்காரு. இப்ப அந்த பாட்டை பார்க்கலாம். தானே தனக்கு பகைவனும் நட்டானும், தானே தனக்கு மறுமையும் இம்மையும், தானே தான் செய்த வினைப்பயன் துய்ப்பானும், தானே தனக்கு தலைவனும் ஆமே. உங்களுக்கு இதை ரீட் பண்ணும்போதே புரிஞ்சிருக்கும், எல்லாமே நம்ம தான் அப்படின்றது. நம்ம தான் நம்மளுக்கு வந்து எதிரியாகவும் இருக்கோம், நல்லவங்களாகவும் இருக்கோம். நம்ம தான் நம்மளுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே பண்றோம், வேற யாரும் கிடையாது அப்படின்றது தான் அந்த சாங்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லைன்ல தானே தனக்கு பகைவனும் நட்டானும், அதாவது இந்த தானேனா நம்ம அந்த சோலை வந்து சொல்றாங்க. அந்த சோல் தான் வந்து என்னவா இருக்குன்னா நம்மளுக்கு பகைவனாவும் இருக்கு, அதுக்கு தனக்கு தானே பகைவனாவும் இருக்கு. நட்டான் அப்படின்னா ஃப்ரெண்டு, கம்பேனியன், ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் இருக்கான். அப்ப அந்த சோல் தான் வந்து ஒரு சமயத்துல வந்து அது சூஸ் பண்ற சாய்ஸஸ்னாலையும் அது சூஸ் பண்ற ஆக்ஷன்ஸ்னாலையும் அது வந்து பண்ணக்கூடிய அந்த ஆசையினால இந்த மாயையினால நிறைய தவறுகளை பண்ணி தன்னோட வளர்ச்சிக்கு தானே வந்து எனிமியா மாறுது. அதே மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணி தன்னோட வளர்ச்சிக்கு தானே வந்து ஃப்ரெண்டாகவும் இருக்கு. வெளியில இருந்து யாரும் வந்து அந்த நம்மளை வந்து வந்து டிஸ்ட்ராய் பண்றதோ இல்லை நம்மளை வந்து அப்லிஃப்ட் பண்றதோ யாரும் கிடையாது. நம்ம சூஸ் பண்ற விஷயங்கள், நம்ம அந்த சோல் வந்து ஒரு எடுத்திருக்க அந்த பாடியில இருக்கக்கூடிய அந்த தாட்ஸ், அந்த வேர்ட்ஸ், அந்த ஆக்ஷன்ஸ், இது எல்லாம் அதே மாதிரி முந்தின பர்த்தோட அதுல வந்து நிறைய கர்மா பண்ணிட்டு வந்திருக்கோம். அதுவும் வந்து இதுல வந்து அட்டாச் ஆகுது போல இருக்கு. ஓகே, ஸோ அந்த சோல் வந்து ஈகோ, டிசைர், இல்யூஷன் வரும்போது அதுவே அதை டிஸ்ட்ராய் பண்ணிக்குது. வேறஸ் வந்து ஒரு அவேர்னஸ், இந்த சரண்டருக்குள்ள வரும்போது அது வந்து ஒரு ஃப்ரெண்டாக மாறுது. அதுதான் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது லைன்ல தானே தனக்கு மறுமையும் இம்மையும் அப்படின்னா, மறுமை அப்படின்னா அடுத்த பர்த்து, இம்மைனா இந்த பர்த்து. அப்ப இந்த பிரசன்ட்டையும் அதுதான் வந்து கிரியேட் பண்ணுது, ஃபியூச்சரையும் அதுதான் கிரியேட் பண்ணுது. நம்ம இன்னைக்கு நடந்துக்கிற விஷயங்கள் தான் நம்மளோட ஃபியூச்சரை டிசைட் பண்ணுது. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட்ன்றது நம்ம பாஸ்ட்ல இருந்து நம்ம எப்படி வந்து டிசைட் பண்ணி வந்தோம். நம்ம அதாவது பாஸ்ட் அப்படின்னா இந்த பிறப்பிலேயே வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன தப்பு பண்ணோம், இல்லை சின்ன வயசுல இருந்து நம்ம எதை புரிஞ்சுக்காம வளர்ந்தோம், அது எல்லாம் தான் இப்போ நம்ம வாழ்றத வாழ்க்கையா இருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கை தான் நம்ம அடுத்த 10 வருஷத்துல நம்மளோட வாழ்க்கையை வந்து தீர்மானம் பண்ற மாதிரி இருக்கு. நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட வார்த்தை, நம்ம செயல்கள் வந்து அடுத்த 10 வருஷம் கழிச்சு அதோட அதனால வந்து நம்மளுக்கு நன்மையும் கிடைக்கும், இல்லைன்னா நம்ம கெட்டது பண்ணியிருந்தோம்னா கெட்டது கிடைக்குது. இப்படியும் எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து நம்மளோட இந்த பிறப்பிலேயே நீ வந்து இறைவனை வந்து புரிஞ்சு இறைவனோட ஐக்கியமாற வாழ்க்கையை நீ வாழலை அப்படின்னா திரும்பி அடுத்த பிறப்பு நீ தான் டிசைட் பண்ற, நம்ம வேற யாரும் டிசைட் பண்றது கிடையாது. அப்படி இல்லைன்னா முந்தின பிறப்புலயே நீ வந்து அதை உணர்ந்திருந்தீங்கன்னா இந்த பிறப்புல வந்து நீ இவ்வளோ கஷ்டப்பட மாட்ட. கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. பிறப்பே இல்லாம போயிருந்திருக்கும். இல்லைன்னா முந்தின பிறப்புல உன்னால முடிஞ்ச மேக்சிமம் இறைவனை நோக்கி போற வேலையை நீ பார்த்துட்டு இப்ப இந்த பிறப்புல வந்திருந்தீங்கன்னா அதோட கண்டினியூஷன் மாதிரி உன்னால ஈஸியா வந்து பண்ண முடியும். அப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஆத்மா தான் காரணமா இருக்கு. அதுதான் அந்த ரெண்டாவது லைன்ல சொல்லியிருக்காங்க. தென் மூணாவது வந்து தானே தான் செய்த வினைப்பயன் துய்ப்பானும் அப்படின்னா நம்ம வினைப்பயன் அப்படின்னா கர்மா. நம்ம என்னென்ன கர்மா பண்ணோமோ அது நல்ல கர்மாவா இருக்கலாம், இல்ல கெட்ட கர்மாவா இருக்கலாம். அதை வந்து துய்ப்பான் அப்படின்னா ஒண்ணு அத கெட்ட கர்மாவா இருந்தா சஃபர் ஆகுறது, இல்ல நல்ல கர்மாவா இருந்தா என்ஜாய் பண்றது. இதை வந்து அவங்க தான் பண்றாங்க. அந்த சோல் தான் வந்து தான் பண்ண அந்த ஆக்ஷன்ஸ்க்குரிய விஷயத்த அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுதே தவிர இதுல நம்ம வேற யாரையுமே நம்ம ஈவன் நம்ம வந்து ரொம்ப நம்மளுக்கு நல்லது நடந்தாலும் இவங்க என் வாழ்க்கையில வந்தனாலதான் நல்லது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு என்டையர் ரெஸ்பான்சிபிலிட்டியும் ஒருத்தர் மேல போடணும்னு இல்லை. அவங்க நம்ம வாழ்க்கையில வந்ததுக்கு காரணம் நம்ம வந்து பண்ண நல்ல காரியங்கள். அதே மாதிரி அவங்க இன்னொருத்தவங்களால தான் என் வாழ்க்கையே வீணா போச்சுன்னா, அவங்க நம்ம வாழ்க்கையில வந்து அவங்க இந்த மாதிரி விஷயங்களை பண்றதுக்கு காரணமும் நம்ம பண்ண கெட்ட காரியங்கள் அப்படின்றத இதுல வந்து தெளிவா சொல்றாரு. ஸோ தானே தனக்கு தலைவனும் ஆமே. அப்ப அந்த நம்ம தான் நம்மளுக்கு தலைவனா இருக்கோம். நம்மளை வேற யாரும் வந்து ரூல் பண்றது இல்ல. ஏன் ஈவன் இறைவன் கூட நம்மளை ரூல் பண்றது இல்லைன்றதான் இதுல வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரீ வில்லுன்னு ஒண்ணு கொடுத்துருக்காரு கடவுள். உனக்கு விருப்பம் இருந்து நீ பண்ணாதான், நான் வந்து உன்னை வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். ஒவ்வொரு ஆத்மாக்கும் அந்த ஃப்ரீ will, அதாவது தன்னோட விருப்பப்படி தான் நடந்துக்கிறதுக்குரிய உரிமையை வந்து இறைவன் வந்து கொடுத்துருக்காரு. அதனால இறைவன் வந்து யாரையும் வந்து வீடியோ கேம் மாதிரி ஆட்டி வைக்க மாட்டாரு. அவர் வந்து ஒரு அப்சர்வரா மட்டும்தான் இருப்பாரு. தேவைப்படுற இடத்துல ஹெல்ப் பண்றதுக்கு சில சைன்ஸ் வந்து கொடுப்பாரு. சில ஒரு ஒரு உதவி பண்றதுக்கு என்னெல்லாம் வந்து அவரால முடிஞ்ச அளவுக்கு சில விஷயங்களை வந்து பண்ணுவாரு. ஒரு நல்ல ஆளுங்களை அனுப்பி வைப்பாரு, இல்ல ஒரு நல்ல வழியை காட்டுவாரு. இந்த வழியில போனீங்கன்னா தான் நீ இப்ப படுற கஷ்டத்துக்கு வந்து உனக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா வந்து அவர் வந்து சொல்ல மாட்டாரு. அவரோட லாங்குவேஜஸ்லாம் பாத்தீங்கன்னா சிச்சுவேஷன்ஸா இருக்கும், இல்ல பீப்புளா இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸா இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு த்ரெட்டா கூட இருக்கும், ஒரு பயமுறுத்துற மாதிரியான ஒரு விஷயமா கூட இருக்கும். அவரோட லாங்குவேஜே வேற. ஸோ அவர் வந்து எல்லாத்து மூலமாவும் நம்மளுக்கு வந்து கைட் பண்ண தான் ரெடியா இருப்பாரே தவிர மற்றபடி நம்மளோட வாழ்க்கையில முழுமையா வந்து நம்மளை வந்து டேக் ஓவர் பண்ணி நம்மளை ஆட்டி வைக்க மாட்டாரு. Except during surrender. நீ முழுமையா சரணாகதி அடையும் போது மட்டும்தான் அவரால் வந்து நம்மளோட லைஃப்பை வந்து அவர் பிளான் பண்ண மாதிரி டிசைட் பண்ண முடியும். அந்த முழுமையான சரணாகதின்றது வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னு. ஆனா ஒவ்வொரு சூழ்நிலை வரும்போது தான் நம்மளுக்கு புரியும், நம்ம இன்னும் வந்து முழுமையா இறைவன் கிட்ட சரணாகதி அடையல, நம்ம ஈகோ ஆக்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்ப அது வரைக்கும் இந்த ஆத்மா தான் நம்மள ரூல் பண்ணுது, ஆத்மா தான் நம்மளோட கிங்கு. ஸோ அதுக்கு அதுவே தான் கிங்கா இருக்கு அப்படின்றதான் இந்த சாங்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, நம்ம ஆக்சுவலா இவ்வளோ நாளா வந்து இப்ப நம்ம லைஃப்பை வந்து திரும்பி பார்க்கும்போது நிறைய வருத்தங்கள், நிறைய வேதனைகள், நிறைய ஃபெயிலியர்ஸு, நம்மளுக்கு காயம் ஏற்பட்ட நிறைய சம்பவங்கள்லாம் நம்மளுக்கு இருக்க தான் செய்யும். அப்ப அது எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, யாரையாவது ஒருத்தரை காரணம் சொல்லுவோம். இவங்களால தான் என் வாழ்க்கை வந்து இப்படி ஆயிடுச்சு. இல்ல பேரண்ட்ஸை சொல்லுவோம், என் பேரண்ட்ஸ் மட்டும் சரியா இருந்திருந்தா நான் வந்து இந்த மாதிரி இருந்திருக்க மாட்டேன். இல்ல கூட பிறந்தவங்கள சொல்லுவோம், இல்லைன்னா கல்யாணம் பண்ணவங்கள சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா பிள்ளைங்களை ப்ளேம் பண்ணுவோம். இது எதுவுமே இல்லைன்னா கடைசியில விதியை ப்ளேம் பண்ணுவோம், இல்லைன்னா இறைவனையே ப்ளேம் பண்ணுவோம், என் வாழ்க்கையே வீணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தாட்டை தான் நான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஆடியோல வந்து ட்ராப்னு சொல்றேன். இந்த எண்ணம் இருக்கிற வரைக்கும் நம்மளால வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய லெவல்ல முன்னேறவே முடியாது. ஏன்னா கண் முன்னாடி வேணும்னா ஒரு முன்னேற்றம் தெரியிற மாதிரி இருக்கும். ஆனா அது எப்படி இருக்கும்னா, ஒரு காலி ஓட்ட பக்கெட்ல வந்து தண்ணியை நிரப்ப ட்ரை பண்ணா எப்படி இருக்கும், அந்த பக்கெட்ல இந்த பக்கம் நீங்க மேல நிறைய தண்ணி நிரப்ப ட்ரை பண்ணுவீங்க. ஆனா இந்த பக்கம் கீழே வந்து அந்த ஹோல் இருக்கிறனால அதுல இருந்து தண்ணி வெளியில போய்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கு இருக்கும். பயங்கரமா நீங்க முயற்சி பண்ணுவீங்க, என்ன வேணா பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்குள்ள வந்து இந்த மாதிரியான பிளேமிங் அண்ட் விக்டிம் இந்த ரெண்டு மைண்ட் செட் இருக்கிற வரைக்கும் உங்களால வந்து ஒரு பெரிய முன்னேற்ற பாதையில போகவே முடியாது. அது வந்து நீங்க இப்ப வாழ்ந்துட்டு இருக்க 3D வேர்ல்டுலயும் சரி, அதே மாதிரி இந்த ஆன்மீக பாதையில இறைவனை நான் நோக்கி இறைவனை உணர்ந்து இறைவனுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறேன். அதுல வந்து நான் வந்து முன்னேற்றம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேனாலும் அதுக்கும் இது வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு தடையா இருக்கும் இந்த எண்ணம். ஓகேங்களா? அப்ப இந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பாட்டை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இப்ப யூஸ்வலா வந்து நம்ம இதுல இருந்து இந்த பாட்டுல இருந்து நம்ம வந்து என்ன வந்து ரியலைஸ் பண்ணணும் அப்படின்னா, எல்லாருமே வந்து அவங்கவங்க சோலோட ஜேர்னிக்கு தான் வந்திருக்காங்க. நம்மளுக்காக நீங்க யாரும் பிறக்கல. முதல்ல அதை நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். சினிமால எப்பவுமே வந்து காட்டிடுவாங்க. எப்படி சொல்லிடுவாங்கன்னா, இந்த அம்மா அப்பா வந்து பிள்ளைங்களுக்காகவே வாழ்றாங்க, பிள்ளைங்களுக்காக வாழ்றதை தவிர அவங்களுக்கு வேற எந்த லட்சியமும் கிடையாது, பிள்ளைங்களுக்காக சாக கூட செய்வாங்கன்ற மாதிரி ஒரு மதர்ஹுட்டையும் அந்த பேரண்ட்டையும் வந்து ஓவர் குளோரிஃபை பண்ணுவாங்க. இன்னொன்னு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை குளோரிஃபை பண்ணுவாங்க. எனக்காகவே பிறந்தவங்க, எனக்காகவே தான் வாழ்றாங்க, இவங்க இல்லைன்னா நான் செத்துருவேன், இவங்க வாழ்க்கையே வந்து எனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு குளோரிஃபை பண்ணுவாங்க. ஸோ ஆக்சுவலா ட்ரூத் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாருமே இறைவனை நோக்கி இறைவனை போய் அடையிறதுக்காக ஒரு ஆத்மா வந்து ஒரு உருவத்தை தேர்ந்தெடுக்குது, ஒரு குடும்பத்தை தேர்ந்தெடுக்குது, ஒரு பேரண்ட்ஸு இவங்க தான் இருக்கணும்னு தேர்ந்தெடுக்குது, அதே மாதிரி ஒரு ஸ்பௌஸை தேர்ந்தெடுக்குது, ஒரு செட்டப்பை தேர்ந்தெடுத்து எல்லா விதமான உணர்வுகளையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது, வாழ்க்கை முறையை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது, எமோஷன்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது, தென் சுச்சுவேஷன்ஸை வந்து சேலஞ்சஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது, பெயின், ப்ளஷரு, சஃபரிங்கு, வருத்தம், துன்பம், வேதனை எல்லாமே, அதே மாதிரி சந்தோஷம், எல்லா விதமான சென்சஸ், சென்சுவல் ப்ளஷர்ஸ் எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஒரு கட்டத்துல அந்த அவேர்னஸ், நான் வந்து ஆத்மா, நான் வந்து இந்த பாடியோ இந்த ஐடென்டிட்டியோ கிடையாது, நான் அந்த ஆத்மா, நான் வந்து இறைவனை உணர்றதுக்காக தான் நான் இங்க வந்து பிறந்திருக்கேன் அப்படின்றத உணர ஆரம்பிக்கணும். உணர ஆரம்பிச்சு அந்த வழியில எதையும் விட்டுட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாமே ஆத்மா சூஸ் பண்ணதுதான். அதை இன்னும் பெஸ்டா வாழுவாங்க. ஏன்னா ஆத்மான்னு உணர்ந்த பிறகு எது மேலேயும் நம்மளுக்கு வந்து டீப்பான அட்டாச்மெண்ட் இல்லாம போயிரும், டீப்பான அப்சஷன் இல்லாம போயிரும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எல்லார் மேலேயும் அளவு கடந்து அன்பு நம்மளால காட்ட முடியும். அதே பேரண்ட்ஸ் தான் இருப்பாங்க, அதே ஃபேமிலி தான் இருக்கும், எல்லாமே அதே தான் இருப்பாங்க. ஆனா அவங்க மேல வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அன்கண்டிஷனலா அன்பு காட்டுவோம். இல்ல அவங்களால நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து மன கஷ்டம், மனக்கசப்பு நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா விலகி நிக்க ஆரம்பிப்போம். ஸோ அந்த பவுண்டரி வந்து நம்ம செட் பண்ணிடுவோமே தவிர, வேற எதுவுமே அவங்க மேல வந்து ஒரு வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, ஒரு வஞ்சகமான ஒரு எண்ணம், ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்கிறது, கிரட்ஜ மனசுக்குள்ளேயே வச்சுட்டு தேவைப்படும் போதெல்லாம் வந்து அவங்கள வந்து அதை குத்தி குத்தி காட்டி அவங்க கிட்ட பேசுறது, அவங்கள கஷ்டப்படுத்தி அதுல நம்ம சந்தோஷப்படுறது, இது எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம். ஒண்ணு முடிஞ்சா ஒத்து போய் வாழுவோம், அப்படி இல்லைன்னா விலகி நின்று நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை பார்த்துப்போம். ஏன் எப்படி அந்த மென்டாலிட்டிக்கு வருவோம்னா, எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ வந்திருக்காங்க. யாரு யாருக்காகவும் வாழணும்னு அவசியம் கிடையாது. அந்த அனுபவத்துல அவங்களால நம்மளுக்கு என்ன பண்ண முடியுதோ அதை அவங்களுக்கு பண்றாங்க. அவங்களோட அவேர்னஸ் லெவல்ல அவங்களுக்கு முடிஞ்ச அளவு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நம்மளுக்கு நல்லது பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது தெரியலன்னா அவங்க பண்றது நம்மளுக்கு கெட்டதா போய் முடியும். ஆக்சுவலா யாருமே வந்து பாத்தீங்கன்னா, உன் வாழ்க்கையை கெடுத்தே தீருவேன், உன் வாழ்க்கையில கெட்டது நடந்தாதான் நான் வந்து இதா இருப்பேன், நான் உன்னை பழி வாங்கியே தீருவேன் அப்படின்ற மாதிரி எண்ணத்துல எல்லாம் இங்க ஆக்சுவலா யாரும் வாழ்றது இல்ல. அது நம்மளோட இமேஜினேஷன். நம்ம வந்து இப்ப நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க என்ன அழிச்சே தீருவேன்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நான் நல்லா வாழக்கூடாது, நான் நல்லா இருந்தா அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து ஆக்சுவலா அவங்களோட சந்தோஷத்துக்காக அதை பண்றாங்க. மத்தபடி நம்மளை கெடுக்கணும்ன்றது அவங்களோட நோக்கம் கிடையாது. இப்ப இவங்களுக்கு இப்படி இவங்க இப்படி கஷ்டப்படுறது மூலமா எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குதுல்ல, எனக்கு ஒரு என்னோட டிசையர் வந்து ஃபுல்ஃபில் ஆகுது, அதனாலதான் நான் கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லி கஷ்டப்படுவாங்க. ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அப்ப நம்ம அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். இங்க யாரும் வந்து நம்மளை அழிக்கிறதுக்காகவோ நம்மளை கெடுக்கிறதுக்காகவோ பிறக்கல. அது வந்து ஆன் the ப்ராசஸ்ல நெகட்டிவா நிறைய இன்புட்ஸ் வந்து உள்ள போக போக அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பீஸ்ட் நேச்சர் வெளியில வந்து அது வந்து அடுத்தவங்க கஷ்டப்படுறதை பார்த்தாதான் ஒரு சந்தோஷம் வரும்ன்ற மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ எல்லாமே அவங்க ஹாப்பினஸ்க்காக பண்றாங்களே தவிர நம்மளை கஷ்டப்படுத்தணும்ன்றது அவங்களோட நோக்கமா இருக்காது. ஆனா நம்மளை கஷ்டப்படுத்தினா அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது அப்படின்னா அந்த ஹாப்பினஸ்க்காக நான் எதை வேணா பண்ணுவேன்னு நினைக்கிறது அவங்களோட சோலோட way of experiencing life. Whereas நம்ம வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நம்மளோட வைப்ரேஷனும் சரி நம்மளோட எனர்ஜியும் சரி ரொம்ப ஹை லெவல்ல வச்சு நம்ம ரொம்ப டூ மச் ஆஃப் டிவைன் கனெக்ஷன்ல நம்ம போகும்போது அந்த மாதிரியான ஆட்களால நம்மள எதுவுமே பண்ண முடியாது. என்ன ஆகும்னா நம்மளை சுத்தி வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாம வந்து ஃபார்ம் ஆகும். அந்த வைப்ரேஷன் என்ன பண்ணும்னா அவங்கள ரிப்பல் பண்ணும். ரிப்பல் பண்ணும்னா கிட்ட வந்தாலே அந்த பேய் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பேய் வந்து ஒரு கோயில்ல கால் வச்சு அப்படியே எப்படி ஷாக் அடிச்சு வெளியில போகுது, அந்த மாதிரி இன்விசிபிளா நடக்கும். அவங்க எனர்ஜி நம்ம கிட்டேயே வராம அதுவாவே விலகி போயிரும். அப்ப இந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணும், அவங்கள வந்து தப்பா நினைச்சுக்கிட்டு அவங்கள மேல வந்து கோவப்படுறது, அவங்கள பதிலுக்கு நம்மளும் ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்கிறது, இல்ல அவங்கள வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கிறதெல்லாம் பண்ணோம்னா நம்ம எனர்ஜி வீக்கா இருக்கும். ஆனா நம்ம அந்த மாதிரி எதுவுமே இல்லாம இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அது ஒரு ஆத்மா, அந்த ஆத்மாக்கு இப்ப அது என்ன பண்றதுன்னு தெரியாம ஏனோ தானோன்னு பண்ணிட்டு இருக்கு, நான் அத வந்து மன்னிச்சிடுறேன். நான் வந்து இறைவனை நோக்கி போறேன். இறைவனுக்கு தெரியும் என்னை என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு, நம்ம அந்த ஆத்மால இருந்து நம்ம விலகி நம்ம பாட்டுக்கு இருந்தோம் அப்படின்னா, ஒண்ணு அந்த ஆத்மா என்ன பண்ணும்னா, அதோட தவறுகளை புரிஞ்சு உணர்ந்து அதுவும் மாறி கடவுளே வந்து கனெக்ட் பண்ணி வைப்பாரு. திரும்பி வந்து அவங்களோட நல்ல ஒரு அன்பு பாராட்டுற மாதிரி. அப்படி இல்லைன்னா அவங்க வழி வேற, உன்னோட வழி வேறன்னு சொல்லிட்டு டூ மச் ஆஃப் டிஸ்டன்ஸை வந்து கடவுள் கொடுத்துருவாரு. ஸோ இதுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லையும் சரி, நான் இப்போ விட்னஸ் பண்ணிட்டு இருக்கிறதுலையும் நடக்குது. பட் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மனநிலை என்ன வேணும் அப்படின்னா, யாரு மேலேயும் நம்மளுக்கு வெறுப்போ கோவமோ வருத்தமோ இல்லை ஒரு மாதிரியான ஒரு டீப்பான வந்து ஒரு ஆத்திரமோ, அந்த வஞ்சக எண்ணமோ, இல்லை அவங்க அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதோ, இல்லை பழி வாங்கணுன்ற எண்ணமோ, இது எதுவுமே இல்லாம இந்த உண்மை, இந்த பாட்டுல என்ன உண்மை போட்டிருக்கோ, எனக்கு நடக்கிற எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நான் சூஸ் பண்ணனால இது நடக்குது, இப்ப நான் வந்து இதுல இருந்து எப்படி வெளியில வருதுன்றது நான் இறைவன் கிட்ட தஞ்சம் அடைஞ்சேன்னா அவர் எனக்கு கைட் பண்ணுவாருன்னு சொல்லி போறக்கூடிய அந்த மனப்பக்குவம் தான். இப்ப சில எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு புரியுறதுக்காக. இப்ப வந்து அந்த பிளேமிங் மைண்ட் செட் அப்படின்றது வந்து நம்மளுக்கு நடக்கிற எல்லாத்துக்கும் யாரையாவது பிளேம் பண்றது. எனக்கு வேலை கிடைக்காம போனதுக்கு இவங்க தான் காரணம், நான் சரியா படிக்காம போனதுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது பிளேம் பண்ணிட்டே இருக்கிறது. ஸோ அந்த பிளேமிங் மைண்ட் செட்டு நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அந்த பிளேமிங் மைண்ட் செட் நம்மளை விட்டு போகணும். நம்ம தான் சூஸ் பண்ணியிருக்கோம். நம்மளோட பயம், நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட வார்த்தைகள் தான் இந்த மாதிரியான விஷயத்தை நம்மளுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுத்துருக்குன்ற புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதே மாதிரி விக்டிம் மைண்ட் செட்டு. விக்டிம் மைண்ட் செட்டுனா, என் குடும்பம் வந்து என்னை வீணாக்கிடுச்சு, என்னோட ஒய்ஃப் வந்து என் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து என் லைஃப் இப்படி ஆக்கிட்டாங்க, நான் பாட்டுக்கு இருந்தேன், என் வாழ்க்கை இல்லைன்னா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ சினிமாவில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த விக்டிம் மைண்ட் செட்டை தான் பயங்கரமாக க்ளோரிஃபை பண்ணுவாங்க. நல்லா போயிட்டு இருக்கும் ஒரு வாழ்க்கை, யாரோ வந்து அவங்க வாழ்க்கையை கெடுத்துருவாங்க. உடனே அதில் அவங்க நொந்து போய் ஒன்று அவங்க வந்து பதிலுக்கு பழி வாங்குவாங்க. இதையே நம்ம சின்ன வயசுல இருந்து பார்த்து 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 வந்தனால, நான் ஆல்ரெடி சொன்னது what we see that we consume. நம்ம எதை பார்க்குறோமோ அதை வந்து நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கும். இப்படிதான் வாழ்க்கை இருக்குமா, இப்படிதான் பண்ணுவாங்களா, அப்ப இதுக்கு நம்ம இப்படிதான் பண்ணணுமான்றது எல்லாத்தையும் அதை கத்துக்கிட்டு அதை என்ன பண்ணுவோம்னா ரியல் லைஃப்ல வந்து அப்ளை பண்ணுவோம். அப்ப இது வந்து நம்மளுக்கு விக்டிம் மைண்ட் செட்டுன்றது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பழகுன விஷயம். நீங்க உட்கார்ந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கைன்னு யோசிக்கும் போது யாரையாவது கை காட்டிக்கிட்டு தன்னை வந்து பரிதாபத்துக்குரிய ஆள் மாதிரி காட்டுவீங்க. ஆனா இதுல ஒரு காமெடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க யாரையாவது ஒருத்தவங்கள பிளேம் பண்றீங்கல்ல, அவங்களும் அப்படிதான் உங்களை பிளேம் பண்ணிட்டு இருப்பாங்க யார்கிட்டயாவது. இப்ப உங்க ஸ்பௌஸை பிளேம் பண்றீங்க, என் ஸ்பௌஸ்னாலதான் என் வாழ்க்கையே வீணா போச்சு, நான் வந்து இல்லைன்னா நான் என் வாழ்க்கை எப்படி நல்லா இருந்திருப்பேன், நான் வந்து வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா நான் நல்லா இருந்திருப்பேன் நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க. அதே டைலாக உங்களோட பார்ட்னர் வந்து வேற யார்கிட்டயாவது சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இதான் ரியாலிட்டி. ஏன்னா அவங்கள பொறுத்த அளவுக்கு நீங்க அவங்க வாழ்க்கையை கெடுத்திருப்பீங்க அப்படின்னு நினைப்பாங்க, உங்களை பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து உங்க வாழ்க்கையை கெடுத்ததா நினைப்பாங்க. ஸோ இதுதான் பயங்கரமான ஒரு ஃபன்னியான ஒரு விஷயம். ஏன்னா நான் இதை ரெண்டு சைட்லேருந்துமே நான் வந்து பார்த்துருக்கேன் நிறைய இடத்துல. இவங்க அவங்கள பிளேம் பண்றதும் அவங்க இவங்கள பிளேம் பண்றதும் பார்க்கும்போது காட் எப்படி இதை வந்து எடுத்துப்பாரு அப்படின்னு நினச்சி நான் நிறைய நாள் வந்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஸோ அந்த விக்டிம் மைண்ட் செட்ல இருந்து நம்ம வெளியில வரணும். அதுக்கடுத்து எப்போ பார்த்தாலும் இறைவன் வந்து என்னை சோதிக்கிறாரு சோதிக்கிறாரு அப்படின்னு சொல்றது தப்பு. இறைவன் வந்து நம்மளை சோதனை பண்றது கிடையாது. சோதிக்கிறாருன்னா அப்படியே எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாரு, எனக்கு தண்டனை கொடுத்துட்டாருன்னு நினைக்கக்கூடாது. நம்மளோட கர்மானாலையும் நம்மளோட அந்த அறியாமனாலையும் நம்ம நிறைய விஷயங்களை கொண்டு வந்துட்டு அதனால நம்ம கஷ்டப்படுவோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து இறைவனை வந்து நம்ம வந்து குறை சொல்லவே கூடாது. அதே மாதிரி எமோஷனல் டிபெண்டன்ஸ் ரொம்ப அதிகம். யாராவது என்னைய விரும்பலை அப்படின்னா, விரும்பினாங்க மட்டும்தான் நான் ஒரு கம்ப்ளீட்டாக ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம தான் நம்மளுக்கான பெஸ்ட் கம்பேனியனா இருக்கணும். அதை தான் அந்த பாட்டுல வந்து சொல்லியிருக்காங்க. உன்னை விட உனக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டோ இல்லைன்னா ஒரு பெஸ்ட்டு கம்பேனியனோ யாரும் இருக்க போறது கிடையாது. அப்படி இல்லைன்னா இறைவனை உன்னோட கம்பேனியனா வையி அப்படின்றதான் இங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏன் இதுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா அடுத்தவங்க அவங்க சோல் பர்பஸை நோக்கி வாழணும். அவங்கள போய் நீ வந்து நீ இருந்தாதான் நான் கம்ப்ளீட் ஆவேன், நீ தான் என்னை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும், நீ எனக்கு இதெல்லாம் பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு. ஏன்னா அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ வந்திருக்காங்கன்ற போது அதுல என்ன நம்மளுக்கு கிடைக்குதோ, அந்த அவங்க கூட சேர்ந்து வாழும்போது அவங்க என்ன நம்மளுக்கு டைம் கொடுக்குறாங்களோ, எப்படி வந்து நான் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு பண்றாங்களோ அதை நம்ம சந்தோஷமா ஏத்துக்கிட்டு போயிடணுமே தவிர, ஒருத்தவங்கள ஃபோர்ஸ் பண்ணி நீ வந்து இப்படித்தான் வாழணும், எனக்காக தான் வாழணும்னு சொல்லி நம்ம கேட்கறதே வந்து ஒரு இக்னரன்ஸ். அதே மாதிரி என்னைய வந்து எல்லாரும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க, எல்லாரும் என்னை மிஸ்யூஸ் பண்றாங்க, நான் வந்து ரொம்ப கைண்டா இருக்கிறத எல்லாரும் வந்து இது பண்றாங்க அப்படின்றதும் தப்பு. ஏன்னா நீங்க இந்த வேல்யூஸ் எல்லாம் லேர்ன் பண்ணி அந்த வேல்யூஸ் மூலமா வந்து உங்களுக்கு லைஃப்ல என்ன நடக்குதுன்னு கத்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கீங்க. அதை நம்ம தான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுமே தவிர அந்த இடத்துலயும் நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஹெல்ப்லெஸ்ஸா ஃபீல் பண்றது, என்னால என்னை மாத்திக்கவே முடியாது, நான் இப்படிதான் இருப்பேன், எனக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றதும் தப்பு. நீங்க நினைச்சா உங்களை மாத்திக்கலாம். ஏன்னா எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ ஒவ்வொன்றையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி மாத்துறதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர ஸ்டப்பர்னாவோ இல்லைன்னா லேசியாவோ இருக்கிறதுக்கு நம்ம வரல. அதே மாதிரி விதியை ரொம்ப நொந்துக்கிறது. நான் வந்து ஏழை குடும்பத்துல பிறந்துட்டேன், அதனால என்ன பண்ண முடியும், எனக்கு எந்த வேலை எந்த சாய்ஸும் கிடையாதுன்றதும் நம்மளோட மைண்ட் செட்டு. நம்ம வந்து இதுக்கு மேல மாற மாட்டோம் அப்படின்னு டீப்பா நினைக்கிறது தான் காரணமே தவிர நம்ம விதியை வந்து நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த பேட் லக்கு, அதுக்கப்புறம் மற்றவங்களோட திருஷ்டி பட்டுருச்சு, மற்றவங்க கண்ணு பட்டாங்க, மற்றவங்க எனக்கு பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த இன்விசிபிள் ஃபோர்ஸஸை வந்து பிளேம் பண்றது. லக் இல்லை எனக்கு, இத்தனை பேர் வந்து நான் வந்து கெட்டு போகணும்னு நினைக்கிறாங்க, அதனாலதான் எனக்கு இப்படி ஆகுதுன்னு நினைக்கிறது மாதிரியான முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. நம்மளோட பாஸ்ட் கர்மானால மட்டும்தான் நம்மளுக்கு எதுவுமே நடக்குமே தவிர மற்றவங்க புதுசா வந்து அவங்க வந்து திருஷ்டி பட்டு நம்மளுக்கு வந்து எதுவும் ஆக போறது கிடையாது. அது வந்து நம்மளோட இமேஜினேஷன் பிளஸ் சின்ன வயசுல இருந்து நிறைய பேர் பேசி பேசி நம்ம அதை உண்மைன்னு நம்புறதுனால மட்டும்தான்.
இது வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள்ஸாக சொல்லியிருக்கேன். உங்கள் லைஃபோட இதை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த புரிதலும் இந்த ஞானமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வழியில் நீங்கள் போகிறதுக்கு. இந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டீங்கன்னா மட்டும்தான் எல்லா ஆக்ஷன்ஸுக்கும் நம்மளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நம்ம நினச்சா எல்லாமே மாறும், எந்த ஒரு சூழ்நிலையுமே மாறும். அடுத்தவங்க வந்து எவ்வளோதான் நம்மளுக்கு மேலே வந்து ஒரு பவரை காட்டினாலும் சரி, இல்லை டாமினேட் பண்ணுற மாதிரி நினச்சாலும் சரி, இல்லை சூழ்நிலைகளே வந்து நம்மளுக்கு என்டையர் சூழ்நிலையும் எதிராக இருந்தால் கூட என்னால் இதை மாற்ற முடியும், நான் நினச்சா என்னால் மாற்ற முடியும். இறைவன் கிட்ட முழுமையாக சரணடைஞ்சு என்னோட சோல் வந்து இறைவன் காட்டுற வழியில போனால் எல்லாமே மேஜிக்கலாக மாறும் அப்படின்ற அந்த எண்ணம் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து முதல்ல இந்த victim mind set, blaming mind set, விதிதான் அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிறது, இது எல்லாத்தையும் உடைச்சு தூக்கி எறிஞ்சு பயங்கரமான பொறுமை வேணும். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வேணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து உங்களை விட முன்னாடி ஃபாஸ்ட்டாக போய் வந்து ரீச் பண்ணிடுவாங்க. ஒரு சிலர் வந்து உங்க கூடவே வந்து ட்ராவல் பண்ணுவாங்களா இருக்கும். ஒரு சிலர் கண்ணு மிக்கிற நேரத்துல நான் எனக்கு அப்புறம் தானே அவங்கெல்லாம் வந்தாங்க, ஆனா அவங்க என்ன இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டாங்க, ஆனா நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த கம்பேர் பண்ணாம, எனக்கு நான் என்னென்ன பண்ணிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியாது, முந்தின ஜென்மத்துல என்ன பண்ணிட்டு வந்தேன்னு தெரியாது, என்னோட ஜென்ரேஷன்ல நான் இப்ப பிறந்து வந்திருக்க ஃபேமிலியில ஜென்ரேஷன்ல என்னென்ன கர்மா பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியாது. அதனால நான் பொறுமையா நிதானமா என்னோட லைஃப்பை வந்து டிவைன் வேல்யூஸ் படி, இறைவன் காட்டுற வழிப்படி, இறைவன் என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதுபடி எடுத்துட்டு போயிட்டு டெய்லி வந்து இறைவனை தேடுற வேலை, அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு நன்மை பண்றதையும் சேர்த்து என்னோட வாழ்க்கையில எடுத்து இந்த டிராவலை தொடங்குறேன். அது எங்க போய் முடியுதோ, எவ்வளோ லேட்டா ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அந்த ஃபெய்த்து ட்ரஸ்டோட நீங்க நடக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இறைவன் வந்து சீக்கிரமா அந்த மேஜிக்கல் திங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாருங்க. அது நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு புரியும். Thank you all.